வணக்கம். நான் இப்ப வந்திருக்கிற இடம் திண்டிவனம் போற ரூட்ல இருக்கக்கூடிய அழகான ஒரு சவுக்குத்தோப்பு. இப்பதான் வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சூழல்ல நின்று 10வது ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். முன்னோட்டமா 9வது ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தை சுருக்கமா பார்த்துட்டு நம்ம 10வது ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். 9வது ஸ்லோகத்துல எதிரி படையாகிய பாண்டவர் படையில இருக்கிறவங்களை எல்லாம் சொன்ன மாதிரி தன்னுடைய படையில இருக்கக்கூடிய மகாரதர்களுடைய பட்டியலை துரியோதனன் துரோணாச்சாரியார்கிட்ட நினைவுபடுத்தி சொல்லிட்டு, நம்ம படையில இருக்கிறவங்க எல்லாருமே நிபுணத்துவம் பெற்றவர்கள், எல்லாருக்குமே போர்க்கருவிகளை எல்லாம் மிக சிறப்பா கையாளக்கூடிய திறமை இருக்கு, என் பொருட்டு வாழ்க்கையை தியாகம் பண்றதுக்கு துணிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய படை வீரர்களுடைய பெருமையை அழகாக எடுத்து உரைக்கிற மாதிரியான ஒரு காட்சி தான் நம்ம 9வது ஸ்லோகத்துல பார்த்தோம். இப்போ நம்ம 10வது ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை பார்க்க போறோம். 10வது Slokam எப்படி இருக்கு அப்படின்னா, குரு துரோணாச்சாரியார்கிட்ட துரியோதனன் பேசக்கூடிய காட்சி தான். இந்த காட்சியில துரியோதனன் என்ன சொல்றான் அப்படின்னா, பீஷ்மரால் காக்கப்படும் நமது படை கண்ணுக்கு நிறைந்திருக்கவில்லை, பீமனால் காக்கப்படும் அவர்களது படை கண்ணுக்கு நிறைந்திருக்கிறது. இதுதான் Slokam. இப்ப இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தை பார்த்தா நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்னது, நம்ம படை கண்ணுக்கு நிறைவா இல்ல, அவங்க படை பாருங்க கண்ணுக்கு நிறைஞ்சிருக்கு. நம்ம நிறைஞ்சிருக்குன்ற அந்த வார்த்தையை வச்சு இதுக்கு பொருள் எடுக்கக்கூடாது. அதாவது கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒரு பிம்பம்ங்கிறது கண்ணுல கருவிழியில ஒரு எல்லைக்கு உட்பட்டு தான் அந்த பிம்பத்தை கேப்சர் பண்ணும் நம்முடைய கண்கள். ஆனா அதையும் தாண்டி பறந்து விரிந்த அளவுக்கு நம்முடைய படை இருக்கிறது அப்படிங்கிறத தன்னுடைய சுய தம்பட்டம் மாதிரி, தன்னுடைய சுய பிரதாபத்தை தம்பட்டம் மாதிரி சொல்ற வகையில பீஷ்மரால் காக்கப்படும் நமது படை கண்ணுக்கு நிறைந்திருக்கவில்லை அப்படின்னா கண்ணுக்குள்ள அது பிக்ஸ் ஆக முடியல, அதையும் தாண்டி பறந்து விரிந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பெருமையா சொல்றான் துரியோதனன். அதே நேரத்துல பாண்டவர்களை சிறுமைப்படுத்துற வகையில பீமனால் காக்கப்படும் அவர்களது படை கண்ணுக்கு நிறைந்திருக்கிறது அப்படின்னா கண்ணுக்கு அடங்குற மாதிரி ஒரு எல்லைக்குட்பட்ட வகையில அவங்களுடைய படை இருக்கு. இத துரியோதனன் சொல்றதுக்கு சில காரணங்கள் இருக்கு.
ஒண்ணு, பீஷ்மர் மகாரதரா இருக்கக்கூடியவர். அவர் சேனாதிபதியா கௌரவர்கள் படைய தலைமை ஏற்று நடத்துறாரு. பீஷ்மர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா அவருடைய பராக்கிரமத்தை சொல்லி மாளாது அப்படிங்கிற வகையில அவர் முதல்ல கௌரவர்கள் கூட்டத்துக்கே பெரும் தலைவனாக இருக்கக்கூடியவர், வயதானவர், அனுபவம் மிக்கவர். அவருக்கு பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நிறைய சிற்றரசர்கள் இந்த அணியில இணைஞ்சிருக்காங்க. அவர் அந்த குலத்துக்கே பெரியவர் அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கு. எல்லாத்தையும் விட பரசுராமர் வந்தா கூட எதிர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் பீஷ்மர். அவர் தலைமையேற்று கௌரவர்கள் படையா நடத்துறதுங்கிறது இவங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமும் இவங்களுக்கு அது ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி கிடைச்சிருக்கு. துரியோதனன் அதை பெருமையா நினைச்சு சொல்றான். இது ஒரு விஷயம். இரண்டாவது, மகாரதர்களுடைய எண்ணிக்கை பாண்டவர்களை விட கௌரவர்கள் அணியில அதிகம். ஏன் அதிகம் அப்படின்னா, பாண்டவர்களுக்கு 7 அக்ரோணி படைகள் தான் இருக்கு. ஆனா கௌரவர்கள் சைட்ல 11 அக்ரோணி படைகள் இருக்கு. மொத்தமா 18 அக்ரோணி படைகள் இந்த மகாபாரத யுத்தத்துல கலந்துக்கிறாங்கன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அப்போ 7 பெருசா 11 பெருசா அப்படின்னா 11 தான். அந்த 11 அக்ரோணி படைகள் அப்படிங்கும்போது சில லட்சம் வீரர்கள் பாண்டவர்களை விட கௌரவர்கள் அணியில கூடுதலா இருக்காங்க. இது ஒரு பலமா இருக்கு. பீஷ்மர் இருக்கிறது ஒரு பலம், மகாரதர்கள் எக்ஸ்ட்ராவா இருக்கிறது ஒரு பலம், அணியில கூடுதல் வீரர்கள் இருக்கிறது அப்படின்னு இந்த 3 காரணங்களுக்காக நம்ம தான் வெல்வோம் அப்படின்னு துரியோதனன் நினைக்கிறான். அப்பப்ப அவனுக்கு சலனம் வருது, அப்பப்ப அவன் மேல ஒரு கான்பிடன்ஸ் வருது. எதிரி படையில இருக்கக்கூடிய மகாரதர்களுடைய பராக்கிரமத்தெல்லாம் பத்தி அவனுக்கு ஒரு யோசனை வரும்போது மனம் தொய்வடையுது. அதே நேரத்துல தன்னுடைய அணியில இருக்கக்கூடிய வீரர்களுடைய பட்டாளத்தை அப்படி ஒரு பார்வை பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு கான்பிடன்ஸ் வருது. இப்படி இருவேறு நிலைகள்ல அவனுடைய மனம் சஞ்சலம் அடையக்கூடிய வகையில இருக்குங்கிறது தான் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்துல பாண்டவர்கள் அணிய யார் தலைமை ஏற்று நடத்துறா அப்படின்னா திருஷ்டித்யும்னன் அப்படிங்கிறவன் தான். அவனை பத்தி ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். திரௌபதியினுடைய சகோதரன் துருபத மகாராஜாவினுடைய மகன். அப்ப திரௌபதியும் திருஷ்டித்யும்னனும் யாகத்தில இருந்து பிறந்தவர்கள். துரோணாச்சாரியாரை அழிக்கணுங்கிறதுக்காகவே திருஷ்டித்யும்னன் பிறந்திருக்கான். திருஷ்டித்யும்னன் வழி நடத்தக்கூடிய வகையில பாண்டவர்கள் படை இருக்கு. பாண்டவர்கள் படைக்கு சேனாதிபதியா திருஷ்டித்யும்னன் நியமிக்கப்பட்டிருக்கான். ஆனாலும் பீமனால் வழி நடத்தப்படும், பீமனால் காக்கப்படும் பாண்டவர்கள் படை கண்ணுக்கு நிறைந்திருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை வருதுன்னா அதுக்கு காரணம் துரியோதனனுக்கு எப்போதுமே பீமன் மேல ஒரு ஒரு பொறாமை இருக்கும். பீமனாலதான் இவனுக்கு மரணம் வந்துருமோ அப்படின்னு ஒரு பயமும் அவனுக்கு உண்டு. ஏன்னா பீமன் சபதம் எடுத்துட்டு இருக்கான், துரியோதனனை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி. அதனால இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது பீமனை கண்டாலே ஆகாது துரியோதனனுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே. துரியோதனனை கம்பேர் பண்ணும்போது பீமன் பலசாலியா இருக்கிறதுனால அவனுக்கு தாழ்வு மனப்பான்மையும் எப்போது இருக்கு. அதனால பீமனால கொல்லப்பட்டுருவோமோன்ட்டு திருஷ்டித்யும்னன் தான் சேனாதிபதி லீடர்னா கூட அந்த இடத்துல பீமனால காக்கப்படுது இந்த படை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி பீமனை அந்த இடத்துல யோசிச்சு பார்த்து அவன் மிரண்டு போறான், பயந்து போறான். மனசுக்குள்ள ஒரு பயம் அவனுக்குள்ள இருந்து அவனை கொன்னுகிட்டே இருக்குங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்களா இருக்கு. மீண்டும் ஒரு முறை 10வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். பீஷ்மரால் காக்கப்படும் நமது படை கண்ணுக்கு நிறைந்திருக்கவில்லை, பீமனால் காக்கப்படும் அவர்களது படையோ கண்ணுக்கு நிறைந்திருக்கிறது. துரியோதனன் தன்னுடைய பொறாமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்லோகமா தான் இந்த Slokam அமைஞ்சிருக்கு. இது அவனுக்கு பீமன் மேல இருக்கக்கூடிய பொறாமையை பிரகடனப்படுத்தக்கூடிய, வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கமாக இருக்கு. பரந்தாமனுடைய பாதையில அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவரது காலடி தடத்துல நம்ம நடந்துட்டு இருக்கோம். இதுவரைக்கும் அழகா 10 ஸ்லோகங்களை நிறைவு பண்ணியிருக்கோம். அடுத்த பதிவுல 11வது ஸ்லோகத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த பயணம் மிக இனிதாக அமைய எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு நாள் மிக இனிதா அமைய நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.